வெறுத்தவர்களும் விரும்பி ஏற்கக்கூடிய ஒரு கட்சியாக நாம் தமிழர் கட்சி மாறிக்கொண்டிருக்கின்றது. இதை குறித்து தான் இன்றைய காணொலியில் காணவிருக்கின்றோம். உலகெங்கும் பரவி வாழ்கின்ற தொல் தமிழ்குடி மக்களுக்கு தமிழ் தலைவனின் வணக்கங்கள். செந்தமிழன் சீமான் என்ற தனி மனிதன் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்குமான அரசியலை, ஏன் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து உயிர்களுக்குமான அரசியலை, உலக உயிர்களுக்குமான அரசியலை கடந்த பதினான்கு ஆண்டுகளாக தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் தொடர்ச்சியாக மேடைதோறும் முழங்கி வருகின்றார். இதன் மூலம் பல்வேறு எதிரிகள் செந்தமிழன் சீமானுக்கு தோன்றினாலும், ஒரு நேரத்தில் செந்தமிழன் சீமானை எதிர்த்தவர்கள் கூட சீமான் பேசுவது சரிதான், சீமான் செய்வது சரிதான், சீமானின் எதிர்கால திட்டங்கள் மிகச்சரியானது என்று விமர்சனத்திற்கு அப்பாற்பட்டு சீமானை புகழ்ந்த வண்ணம் பலரும் இருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் ஒட்டுமொத்தமாக செந்தமிழன் சீமானை எதிர்த்த ஒரு பெரும் கூட்டம் செந்தமிழன் சீமானை நோக்கி வந்து கொண்டே இருக்கின்றது என்று கூறினால் அந்த வார்த்தை தகும். அந்த அளவிற்கு செந்தமிழன் சீமான் அவர்கள் உண்மையாகவும் நேர்மையாகவும் உறுதியாகவும் நாம் தமிழர் என்ற ஒரு கட்சியின் அடித்தளத்திலிருந்து மக்களுக்கான அரசியலை எடுத்துக்கொண்டு முன்னோக்கி சென்று கொண்டிருக்கின்றார். மேலும் செந்தமிழன் சீமான் என்ற தனித்த ஒரு பெரும் ஆற்றல் இத்தனை லட்ச வாக்குகளை அறுவடை செய்து செய்கிறது என்றால் எந்த அளவிற்கு அவருடைய ஒட்டுமொத்த செய் செயல்பாடுகளும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுடைய மன எண்ணங்களுக்குள் புகுந்த நாம் தமிழர் கட்சியும் இருக்கும் என்பதை எதிரிகள் எண்ண துவங்கிவிட்டார்கள். எனவே செந்தமிழன் சீமானின் நாம் தமிழர் அரசியல் தமிழ் தேசிய அரசியல் மிகச்சரியான அரசியல் என்பதை அனைத்து தரப்பு மக்களும் தற்பொழுது உணர துவங்கிவிட்டார்கள். அது செந்தமிழன் சீமானுக்கு எதிர்த்தரப்பில் இருக்கக்கூடியவர்களுக்கும் சரி, செந்தமிழன் சீமானை ஆதரிக்கக்கூடியவர்களுக்கும் சரி, அல்லது இரண்டுமில்லாமல் நடுநிலையாக மிகச்சரியான ஒன்றை தேர்ந்தெடுக்கக்கூடிய மக்களாக இருக்கின்றார்களே அவர்களும் சரி, தற்பொழுது செந்தமிழன் சீமானை மிக அதிகம் அளவு விரும்பக்கூடிய மக்களாக தற்பொழுது மாறி நிற்கின்றார்கள். எவ்வளவுதான் தமிழ்நாட்டில் எதிர்த்தரப்பில் இருக்கக்கூடியவர்கள் செந்தமிழன் சீமான் மீது பல அவதூறுகளை கட்டவிழ்த்து விட்டாலும் தொடர்ச்சியாக செந்தமிழன் சீமானின் வாக்குகள் என்பது ஒரு ஏறுமுகமாகவே இருக்கின்றது. அது செந்தமிழன் சீமான் தேர்தல் அரசியலில் ஈடுபட்டதிலிருந்து இப்பொழுது வரை ஒவ்வொரு தேர்தலிலும் குறிப்பிட்ட சதவிகிதம் வாக்கு வங்கி உயர்ந்து கொண்டுதான் இருக்கிறது சீமானுக்கே தவிர ஒருபோதும் குறையவில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. எது எப்படி இருந்தாலும் செந்தமிழன் சீமானின் தலைமையில் மாபெரும் மாற்றம் ஒன்று தமிழ்நாட்டில் நடக்கவிருப்பது அனைவராலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. அந்த அடிப்படையில் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் என்பது மிகச் சரியானதொரு தேர்தல் களமாக நாம் தமிழர் கட்சிக்கு அமைய காத்திருக்கின்றது. கிட்டத்தட்ட இருபது சதவிகித வாக்குகளை கூட நெருங்கும் என்று பல அரசியல் ஆய்வறிஞர்கள் கூறியிருக்கின்றார்கள். இருபது சதவீத வாக்கும் என்பது தமிழ்நாட்டில் மிகப்பெரிய வாக்கு வங்கியை கொண்ட ஒரு கட்சியாக கூறலாம் நாம் தமிழர் கட்சியை. நிச்சயமாக வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நாம் தமிழர் கட்சி அந்த அளவிற்கு வாக்கு சதவிகிதம் பெறும் என்பதில் அனை அனைத்து அரசியல் ஆய்வு அறிஞர்களும் மிகச் சரியான கருத்துக்களை கூறிக்கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் அதற்கான திட்டமிடலுடனும் மிகச்சரியான பாதையுடனும் நாம் தமிழர் கட்சி தங்களுடைய தளபதிகளை தயார் செய்து, மேலும் நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களை தயார் செய்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது என்று கூறினால் அந்த வார்த்தை மிகையாகாது. மேலும் தொடர்ச்சியாக செந்தமிழன் சீமானை அவதூறு பரப்பும் இவர்கள் நிச்சயமாக ஒரு நாள் செந்தமிழன் சீமான் பேசுவது சரி, அவர் கூறுவது சரி, அவர் இருக்கு எடுத்து வைக்கும் முன் அரசியல் என்பது மிகச்சரியானது, அவர் பின்பு நிற்பதுதான் அறம் என்பதை உணர்ந்து செந்தமிழன் சீமானின் பக்கம் அவர்கள் திரும்புவார்கள் என்பதில் மாற்று கருத்தில்லை. நிச்சயமாக செந்தமிழன் சீமானின் படை வெல்லும் என்பதை கூறிக்கொண்டு மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இலக்கு ஒன்றுதான், தமிழ் பேரினத்தின் விடுதலை. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.